உங்களுக்கு முன்பிருந்த சமூகங்களில் இல்ஹாம் கிடைக்க பெறுபவர்கள் இருந்தார்கள். முஹத்தசு, முஹத்தசு என்றால் அல்லாஹ்வினால் பேசப்படுபவர்கள், அல்லாஹ்வினால் பேசப்படுபவர்கள் உங்களுக்கு முன்னிருந்த சமூகங்களில் இருந்தார்கள். கத் கான ஃபில் உமமி கபுலக்கும் முஹத்தசூன், முஹத்தசூன் என்றால் பேசப்படுபவர்கள், அல்லாஹ்வினால் பேசப்படுபவர்கள் உங்களுக்கு முன்பிருந்த சமூகங்கள் இருந்தார். ஃபஇன் யகுன் ஃபீ உம்மத்தி, என்னுடைய சமூகத்தில் அப்படி யாராலும் இருந்தால் உமர், அவர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இது ஆகவே தெரியும். உங்களுக்கு சொன்ன எல்லாத்தையும் விட மிக தெளிவான ஹதீஸ். உங்களுக்கு முன்பிருந்த சமூகங்களில் முஹத்தசூன் அல்லாஹ்வினால் பேசப்படுபவர்கள் இருந்தார்கள். என்னுடைய சமூகத்தில் அப்படி யாராலும் இருக்கிறதாக இருந்தால் அது உமர், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. வந்து இந்த ஹதீஸ் சரியான தெளிவா, மிகவும் தெளிவாக இல்ஹாம் உமருக்கு கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னார். எனவே எங்களுக்கு விளங்குது இல்ஹாம மறுக்கல, உமருக்கு கிடைக்கும் சொல்றது, முன்னால வந்த ஹதீஸ்ல பார்க்கிறது, கேட்கிறது, அவர் நடந்து போறது, அவர் கையால குடிக்கிறது எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் ஊடாக நடக்கும்னு அந்த ஹதீஸ் மிக தெளிவாச்சு. அவர் இந்த குறிப்பிட்ட விஷயத்தை பார்த்தார், இந்த குறிப்பிட்ட விஷயத்தை செய்தார், இந்த குறிப்பிட்ட இடத்துக்கு நடந்து போனால் அது காரணம் அல்லாஹ் தான் என்று மேல சொன்ன ஹதீஸ். லா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின்னவாஃபில், சுன்னத்தான வணக்கங்கள் ஊடாக ஒரு அடியான் என்னை தொடர்ந்து நெருங்கிக் கொண்டே இருப்பான், நான் அவனை விரும்பிடுவேன், விரும்பிட்டால் அவனுடைய செயல்கள் எல்லாம் பார்ப்பது, கேட்பது, நடப்பது, விருப்பது இது எல்லாமே என்னுடைய ஆற்றலின் ஊடாக நடக்கும் சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் தெளிவாக சொல்கிறார். குழம்பிடாயோ பிள்ளை, நான் சொல்றது உங்களுக்கு ஒரு மாதிரியா விளங்கி என்னோ மாதிரி எங்கேயோ கூட்டிட்டு போற மாதிரி நினைச்சிடாங்க. ஹதீஸ் நான் வேறொன்று சொல்லல, அது ஹதீஸை தான் மொழிபெயர்த்து சொல்றேன். நாங்க இங்க சொல்ல வர விஷயம் என்னன்னா, மனிதன் ஒரு நாளும் இந்த பௌதீக உலகத்துல வாழ்ந்தாலும் பௌதீக உலகத்தோடு கட்டுப்பட்டவன் அல்ல. அவனுக்கு ஒரு ஆன்மா இருக்கு. மிருகம் தான் பௌதீக உலகத்துக்குள்ளால மட்டும் வாழும், வேறொன்றும் படாது. ஆனா மனிதன் அப்படி இல்லை, அவனுக்கு ஒரு வாயில் ஒன்று, இன்னொரு உலகத்தோடு தொடர்பு கொள்ள ஒரு வாயில் இருக்கு, அதுதான் ஆன்மா. அந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் போது ஹதீஸ்ல சொல்லு இந்த விஷயங்கள் நடக்கே நடக்காம இருக்கும், நடக்கிறது ஷரத்து அல்ல, கண்டிப்பா அப்படி ஆகும் என்று யாருமே ஷரத்து சொல்ல முடியாது. ஆனால் நடக்கலாம். அந்த உண்மையை தான் நான் சொல்லுவேன். அல்லாஹ் இங்க சொல்ற மாதிரி இப்படி ஒரு மனிதன் மாறினால் அல்லாஹ் அவனுக்கு விசேஷமான சில உதவிகளை, விசேஷமான சில அறிவுகளை கொடுக்கிறான் என்று அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். என்னுடைய சமூகத்தில் யாராவது அல்லாஹ்வினால் பேசப்படுபவர்கள் இருந்தால் அவர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருப்பார் என்று இந்த ஹதீஸ் சொல்லி ஒரு மிச்சம் ஆதாரபூர்வமான ஹதீஸ். அபூ ஹுரைரா அறிவித்ததாக இமாம் புகாரியும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவித்ததாக முஸ்லிமும் பதிவு செஞ்சிருக்கிற ஒரு மிச்சம் ஆதாரபூர்வமான ஹதீஸ்.
அப்ப எனவே இந்த கருத்து நாங்க வேறொன்றும் இதுக்கு சொல்லலாம், நேரடியாக இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய கருத்து. இந்த பின்னணியில தான் இல்ஹாமும் கஷ்பும் உண்மை, அது சாத்தியமானது என்பதை எல்லா அறிஞர்களும் ஏற்றுக்கொண்டார். அது யாரும் மறுக்க, நாங்கள் அங்கீகரிக்கத்தக்க ஏற்றுக்கொள்ளத்தக்க அவ்வளவு பேரும் எல்லா அறிஞர்களுமே இல்ஹாம் கஷ்பு அது உண்மைதான், அது சாத்தியமானதுதான் என்பதை எல்லாருமே ஏற்றுக்கொண்டார். இங்க என்ன பிரச்சனை வந்தது என்றால், உள்ள பிரச்சனை இது மட்டும், சூஃபிகள் ஒரு சாரார், எல்லாரும் அல்ல, சூஃபித்துவ சிந்தனை போக்கு ஒரு சாரார் இந்த அறிவை நாங்க இப்ப சொல்ற மாதிரி நோக்கினாங்க. அதான் இதுல வந்து பிரச்சனை. இப்படி பார்த்தாங்க இல்ஹாம் கஷ்பு போல அவங்க சொன்னாங்க ஒரு சட்ட மூலாதாரம் சொன்னாங்க. இப்பதான் பிரச்சனை. இல்ஹாம் கஷ்பும் இல்லைன்னு யாரும் மறுக்க, இஸ்லாமிய அறிஞர்கள் யாரும், பழைய அறிஞர்கள் யாரும், புதிய அறிஞர்கள் யாரும், யாரும் மறுக்க. என்ன பிரச்சனை வந்தாலும் ஒரு சட்ட மூலாதாரமா இதுதான் வந்த பிரச்சனை. ரெண்டாவது, அந்த சூபிகள் ஒரு சாரார் கருதினாங்க அதுல எந்த தவறும் வராது, வகைய போகும், புனிதமானது. திரும்ப அதை வைத்து சரீரத்தின் அறிவை இழிவு கண் கொண்டு பார்த்தாங்க. நாங்க எப்படின்னு சொல்லி பின்னால பார்ப்போம். இதுதான் வந்த பிரச்சனை. இப்படி பார்த்ததுதான் வந்த பிரச்சனை. இல்ஹாமின் கஷ்பையும் யாரும் பார்த்தாங்க. இப்படி பார்க்கும்போதுதான் முஸ்லிம் சமூகத்துக்குள்ளால கருத்து ரீதியான குழப்பங்கள் தோன்றும். ஷியாக்கள்கிட்டையும் கூட இந்த கருத்து போக்கு இருக்கு. அதாவது அவர்களுடைய இமாம்களுக்கு வஹி இறங்குறேன்னு சொல்ல மாட்டாங்க, சொன்னா பெரிய குபுரா போயிடும், நபி இன்னொரு நபி தோன்ற மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க இந்த அவங்களுக்கு இல்ஹாம், அந்த இல்ஹாம் தவறு இல்லாத, எந்த விதமான தவறு இல்லாத புனிதமான, அப்படியே அது சரியா தான் இருக்கும். ஹதீஸ மாதிரி குர்ஆன மாதிரி இமாம்களோட கருத்தையும் சிந்தனையும் ஏற்றுக்கொள்ளும். ஏனென்றால் அது இல்ஹாம், இல்ஹாம் எப்பவுமே உண்மைதான் என்பது அவங்களோட அபிப்பிராயம். இந்த குறிப்பாக ஷியாக்களும் கூட இந்த கருத்து சொல்லுவாங்க. ஷியாக்கள் அந்த இமாமிய கோட்பாட்டை சொல்லக்கூடிய இஸ்னா அஷரியா சிந்தனை போக்கு கொண்டவர்கள் இப்ப ஈரான் இருக்கிற பெரும்பாலான மக்கள் அப்படித்தான் அவங்க எல்லாரும் இந்த கருத்து சொல்லுவாங்க. அகல சுன்னாக்கள்லையும் சூஃபித்துவ சிந்தனையில தீவிரமாக போனவர்கள் இந்த இது ஒரு நிச்சயமே தவறான ஒரு சிந்தனை, ஒரு அளவு வழிகேடான ஒரு சிந்தனை கூட இந்த கருத்து சொல்லுவாங்க. இதுதான் இங்கு வந்து பிரச்சனை. எனவே இல்ஹாமும் கஷ்பும் பிழை அல்ல, அது இப்படி கொண்டதுதான் பிழை. அதுதான் தவறா போயிடுச்சு. நாங்க இதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதோட சேர்த்து இன்னும் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, ஷரீஆ ஹகீகான்னு பிரிச்சாங்க. ஷரீஆ ஹகீகா நாங்க சொல்லுவோம், மாரிஃபான்னு சொல்லுவோம். அப்படி பிரித்து பார்த்தாங்க. இது ஷரியத்துடைய விஷயம், இது ஹகீகத்துடைய விஷயம் என்று பிரித்து பார்த்தாங்க. அது என்னன்னு நாங்க பின்னால் பார்ப்போம். திரும்ப இதை இலக்காக கொண்டார். அதே கஷ்பு வரும், இல்ஹாம் வரும், அதை இலக்காக கொண்டு பல ஆன்மீக பயிற்சிகளை அறிமுகப்படுத்தினார். அதை செய்தார். இந்த விஷயங்கள் தான் வந்த பிரச்சனை. நாங்க என்ன சொல்ல வரோம் என்றால், இல்ஹாமும் கஷ்பும் எல்லாரும் ஏற்றுக்கொண்டு உண்டு. ஆனால் அந்த இல்ஹாமும் கஷ்பையும் இப்படி பார்க்கறது தான் தவறா. அப்படி பார்த்தால்தான் முஸ்லீம் சமூகத்துக்குள்ளால ஒரு பெரிய ஒரு சிந்தனை குழப்பம் ஒன்று அந்த காலத்துல உண்டு. இப்பவும் ஓரளவுக்கு அந்த குழப்பத்தை நாங்க காட்டுறோம். அப்ப அந்த வகையில நாங்க இதை கொஞ்சம் விளக்கமா விளக்குறதுக்கு பார்ப்போம். மூணாவது என்னென்றால், இல்ஹாமும் கஷ்பும் நாங்க ஏற்கனவே சொன்னது போல உண்மை. ஆன்மீக ரீதியான ஒரு பக்குவ நிலைக்கு வந்த ஒருவர், ஹராம் ஹலால மிக கவனமாக பேணி வாழக்கூடிய ஒருவர், நிறைய வணக்க வழிபாடுகள் ஈடுபடக்கூடிய ஒருவர், சுன்னத்தான வணக்கங்கள்ல கடுமையான ஈடுபாடு கொண்ட ஒருவருக்கு இது வரே, இல்ஹாம் கஷ்பு வரே. கட்டாயமாக வரும் இல்லை, ஆனால் வரலாம், வருவது சாத்தியம். ஆனா அதை சட்ட மூலாதாரமாக கொள்ள இயலுமா? கொள்ள முடியாது என்பதுதான் அஹ்லு சுன்னாவல் ஜமாஅோட கருத்து. நாலு மதங்களையும் கருத்து. நல்ல சூபிகள் எங்க உதாரணமா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி, ஜுனைதுல் பக்தாதி, புதைல் இப்னு இயாத், இப்படி நிறைய ஆரம்ப கால சூபித்துவ அறிஞர்கள் பலருடைய கருத்து அல்லது மிக பெரும்பாலான கருத்து இது ஒரு சட்ட மூலாதாரமாக கொள்றி. அது அந்த குறிப்பிட்ட நபர் வேணுமென்றால் அதை பின்பற்றிக் கொள்ளும். குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு முரணாவிட்டால் அதை பின்பற்றிக் கொள்ளும். ஏன் சட்ட மூலாதாரமாக கொண்டு சொல்லக்கூடாது என்றால், குர்ஆன்ல நூற்றுக்கணக்கான சில நேரம் ஆயிரக்கணக்கான ஆயத்துக்களை நாங்கள் காணுவோம். சாதாரணமான வழிமுறைகளை பின்பற்றி ஆய்வு செய்யுங்கள் சொல்றோம், சிந்தனை செய்யுங்கள் சொல்ற ஆயத்துக்களை நிறைய பார்க்கணும். அறிவு தேடுங்கோ, இந்த கஷ்பு மூலம் அறிவு வரும்னு சொல்லி குர்ஆன் அதை செய்யுங்கன்னு சொல்லலை. உங்களுக்கு தக்குவா இருந்தா அது வரலாம் அப்படின்னு சொல்ல. ஆனா குர்ஆன் ஒரு நாள் சொல்லல, அதை தேடி போங்கன்னு சொல்ல. குர்ஆன் என்ன சொல்லிருக்குண்டா, சிந்தனை செய்யுங்கோ, ஆய்வு செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பாருங்கள், இவற்றையெல்லாம் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறார், இதை ஆய்வு செய்யுங்கன்றத குர்ஆன் நிறைய சொல்லுது. எனவே குர்ஆன் இதைத்தான் சட்ட மூலாதாரமாக கொள்ளும். சிந்தனை, ஆய்வு முறைமை, இதைத்தான் சட்ட மூலாதாரமாக குர்ஆன் சொல்லும். இதுக்கு நாங்க நிறைய குர்ஆன் வசனங்கள் சொல்றோம். உதாரணமா இந்த வசனம் அதை தெளிவா சொல்லும் பாருங்க. வன்சல்னா இலைக்க திக்ர லிதுபையின லின்னாஸ் மா நுஸ்ஸில இலைஹிம். உங்களுக்கு நாங்கள் வேதத்தை வழிகாட்டலை இறக்கி இருக்கிறோம். மனிதர்களுக்கான வழிகாட்டலை நீங்கள் விளங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு நாம் இறக்கியிருக்கிறோம். மனிதர்களுக்கு அவர்களுக்கான வழிகாட்டலை நாம் இறக்கி இருக்கிறோம், உங்கள் மீது நீங்க விளங்கப்படுத்தி காட்ட வேண்டும். அதோடு சேர்த்து ஒல அல்லஹும் எத்தஃபக்கரும், அவர்களும் அதனை சிந்திக்க வேண்டும். குர்ஆனை வாசித்து படித்து பார்த்து அதை சிந்தித்து விளங்க வேண்டும் என்பதற்காக நாம் இறக்கிறோம். நீங்களும் விளங்கப்படுத்தணும் குர்ஆனை. குர்ஆனை அதோட யாருக்கு இறக்கப்பட்டதோ அந்த மக்களும் அந்த குர்ஆனை படித்து சிந்தித்து ஆராய்ந்து விளங்க வேண்டும். அதுக்காக நாங்கள் ஒலா அல்லஹும் எத்தஃபக்கரும், அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகவும் நாம் எம்முடைய வழிகாட்டலை இறக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனம் சொல்றார். எனவே தெளிவா இந்த வசனம் சொல்லுதோ, சிந்தித்து ஆராய்ந்து விளங்கும் என்று இந்த வசனம் சொல்லுது. அடுத்து இந்த வசனம் பார்க்கிறோம். சூரத்து பக்கரால நூத்தி பதினோராவது வசனத்துல இந்த அஹ்லுல் கிதாபோடு வாதாடும் போது, முஸ்லீம் அல்லாதவர்களோ அஹ்லுல் கிதாப் அவர்கள் அல்லாதவர்கள் ஒரு வாதாடும் போது குர்ஆனோட சொல்லுது, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹாத்து புர்ஹானக்கும் இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் சொல்ற விஷயம் உண்மையாக இருந்தால் அதற்கான ஆதாரத்தை கொண்டு வாருங்கள். இல்ஹாம்ல வந்துன்னு சொல்றது, கஷ்பு தர்மி சொல்றது, ஆதாரத்தை கொண்டு வாருங்கள். எங்க இருக்கு அதுக்கான ஆதாரம்? ஒரு பகுத்தறிவு ரீதியான ஆதாரம், ஒரு ஆயத்தை ஆதாரமாக, ஒரு ஹதீஸ் ஆதாரமாக, உங்களை நபி சொன்னதாக ஒரு ஆதாரமாக, இப்படி ஆதாரமாக கொண்டு வாருங்கள் என்று இந்த ஆயத்தை சொல்றது. திரும்ப குர்ஆன் இந்த ஆயத்துல நிராகரிப்பாளர்களோடு பேசும்போது சொல்லுதோ, நப்பி ஊனி பிஇல்மின் இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அறிவு மூலமாக எனக்கு அதனை சொல்லுங்கள். நப்பி ஊனி பிஇல்ம், அறிவு மூலமாக எனக்கு நீங்கள் அதனை சொல்லுங்கள். இல்ஹாம் மூலமாக வரும், கஷ்பு மூலமாக வரும், அறிவு மூலமாக எனக்கு நீங்கள் அதனை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இங்கு சொல்றார். எனவே அறிவு தேடுதல், படித்தல், ஆய்வு செய்தல், இதுதான் குர்ஆன் வலியுறுத்தின அடிப்படையான வழி. இதை நாங்க இங்க சொன்ன ரெண்டு ஒரு ஆயத்துக்கள், நூற்றுக்கணக்கான ஆயத்துக்கள்ல இதை நாங்க பார்க்கிறோம். இன்னொரு இடத்துல சூரத்துல அண்ணாமலே தான் இன் தத்தபிஊன இல்ல லன், நீங்கள் யூகத்தை தான் பின்பற்றுகிறீர்கள். வைன் அன்தும் இல்லா தஹ்ருசூன், நீங்க கெஸ் பண்ணி யூகித்து தான் சொல்கிறீர்களே தவிர திட்டவட்டமான அறிவோட பேசல அது குர்ஆன். எனவே இந்த வசனம் கூட அறிவு தேடுவது, ஆய்வு செய்வது, ஆதாரம் காட்டுவது, இதுதான் சாதாரணமான வழிமுறை என்று இந்த வசனம் எங்களை சொல்கிறது.
திரும்ப நாங்க விளங்குற இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொரு பிரச்சனை, ஏன் நாங்க இல்ஹாம ஒரு சட்ட மூலாதாரமா கொள்றது இல்லை, ஏன் கஷ்ப சட்ட மூலாதாரமா கொள்றது? அதுதான் நாங்க நேரத்தோடு சொன்ன ஆயத்துக்கு காரணம். அல்லாஹ் தாலா ஒரு நாளும் கஷ்பு இல்ஹாம தேடி போய் அறிவு தேடுன்னு சொல்ல, ஆராய் படி என்றுதான் அல்லாஹ் சொன்ன. அதான் நேரத்தோடு நாங்க பார்த்தோம். ரெண்டாவது காரணம் என்னன்னா, மனிதன் உள்ளத்துல தோன்ற எண்ணங்கள், உதிக்கிற விஷயம், உள்ளத்துல உதிக்கிற இந்த உதிப்பு இல்ஹாம் என்று நாங்க சொல்லக்கூடியது மூணு மாதிரி இருக்கே. ஒன்று அல்லாவிடமிருந்தே வரையும் உண்மை, இன்னொன்று சைத்தாண்டிடமிருந்து வரையும், மூணாவது ஒரு மன உணர்வாக இருக்கு. வெறுமனே உள்ளந்தான் காரணம், வேறு வெளியில இந்த ஒன்றும் இல்லை. இந்த மூணு காரணமும் இருக்கு. இந்த பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது இப்னு மஸ்ஊத் அறிவித்த ஒரு ஹதீஸ், திர்மிதி, நசாயி, இப்னு ஹிப்பான் இதுல வார ஹதீஸ். இது இதே மாதிரி இன்னும் பல ஹதீஸ்களும் இருக்கு. இதே கருத்துல இன்னும் பல ஹதீஸ்களும் இருக்கு. இன்னலில் மலக்கி லம்மத்தும் கல்வி இப்னி ஆதம் ஒளி ஷைத்தானி லம்மத். மனிதனுடைய உள்ளத்தை மலக்குகளும் தீண்டுகிறார்கள், மலக்குகளும் பிடிக்கிறார்கள், ஷைத்தானும் பிடிக்கிறார். ஒளி ஷைத்தானி லம்மத், ரெண்டு பேருக்கும் இருக்கு. மனிதர்களோட உள்ளத்துல ஒரு செய்தியை போடுறதுல, ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துறதுல மலக்குகளுக்கும் மேலும் மலக்குகளும் அப்படி செய்வார்கள், ஷைத்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொன்னாங்க. அடுத்த பிரச்சனை என்ன? அப்பவே நாங்க இருந்து என்ன விளங்கிக் கொள்றோம்? அல்லாவிடமிருந்தும் வரையில் நாங்க ஏற்கனவே பார்த்த ஆயத்துகள் மாதிரி அல்லாவிடமிருந்தும் இருந்தும் நேரடியா ஒரு செய்தி திடீரென்று எங்கள் உள்ளத்துல போடப்படும். இந்த ஹதீஸ் சொல்றது மாதிரி ஷைத்தானும் ஒரு மன தூண்டுதல் ஏற்படுத்தி திரும்ப மனிதனுக்கு இயல்பாக ஒரு மன உணர்வு ஏதோ ஒரு பின்னணியின் காரணமாக அவனுக்கே அவன் உள்ளத்திலிருந்து வர மன உணர்வாக மூணு மாதிரி இருக்கு. இதுல எது அல்லாவிடமிருந்து வந்தது, எது சைத்தானிலிருந்து வந்தது, எது மன உணர்வு பிரித்து பார்க்கிறது சாதாரண மனிதனுக்கு கஷ்டம். அது நபிமார்களுக்கு இது அல்லாவிடமிருந்து வந்த உதிப்பு தான் நபிமார்களுக்கு தெளிவா சொல்லி நபிமார்கள் சைத்தானை விட்டு பாதுகாக்கப்பட்டது. நாங்க அப்படி நபிமார்கள் அல்லாதவர்கள் அப்படி நபிமார்கள் இல்ல அல்லாத எல்லாருக்குமே சைத்தான் பாதிப்பு ஏற்படுது. எனவே அந்த வகையில் நாங்க இது அல்லாவிடமிருந்து தான் வந்தது, சைத்தானுக்கு தான் வந்தது, அதை இது ஒரு மன உணர்வு தான் பிரித்து பார்ப்பதற்கு என்ன வழி? குர்ஆன் ஹதீஸ் தான் வழி. அதுக்கு வெளியில வேற வழி சும்மா சொல்லல. அது ஒன்றாங்க. மூணாவது அடுத்த பிரச்சனை, ஏன் நாங்கள் இல்ஹாம சட்டமூலாரமா கொள்ள முடியாது என்றால் இல்ஹாம் கஷ்புன்றது ஒன்று கொண்டு முரண்பாடு. அங்க எத்தனையோ சூஃபி இந்த சூஃபி சொல்றாரு எனக்கு இல்ஹாம் வருது, ரெண்டாவது சூஃபி சொல்ற எனக்கும் வருது, மூணாவது சூஃபியும் அப்படி சொல்லுது. மூணு பேரும் மூணு கருத்து சொன்ன ஒரே விஷயத்தை நாங்க என்ன செய்வோம்? யாருக்கு உண்மையான உண்மையான இல்ஹாம் யார்? அவர் சொல்றாரு, ஏ சொல்றாரு, பி சொல்றாரு, சி சொல்றாரு. ஏபிசி மூணு பேரும் சூஃபி. மூணு பேரும் ஒரே விஷயத்துல மூணு கருத்து சொன்னால் யாருக்கோ சைத்தான் சொல்லி, மூணு பேர்ல யாருக்கோ சைத்தான் தான் இல்ஹாம கொடுத்தான்னு தெரியும். இந்த மூணு சரியா இருக்கே, அந்த ஒரே விஷயத்துல மூணு முரண்பட்ட விஷயங்கள் வந்தா மூணு சரியா இருக்கு. கண்டிப்பா இதுல யாரோ சைத்தான் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட சூஃபி ஒரு ஆள் இருக்கிறாங்க தெரியும். சூஃபி மனுஷன் கண்டிப்பா சைத்தானுடைய ஆதிக்கத்துக்கு உட்படையுமா இல்லாத ஏழு. நபிக்கு மட்டும்தான் நல்லா பாதுகாப்பு கொடுத்து மாசு சொல்ற நபியை மட்டும், நபி அல்லாத எந்த மனிதனுக்குமே நல்லா பாதுகாப்பு கொடுத்து அது சரி தெளிவான எல்லோரும் ஒப்புக்கொண்ட உண்மை. எனவே அந்த வகையில இல்ஹாமும் கஷ்பும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட பண்றதிலிருந்தே நாங்க விலகிக் கொள்றோம். இது அவர்களே செய்தான், அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்தான் வந்து. எனவே இந்த குழப்பம் இருப்பதன் காரணமாக நாங்கள் ஒரு நாளும் சொல்ல இயலாது இந்த இல்ஹாம் அல்லது கஷ்பு ஒரு சட்ட மூலாதாரம் நாங்கள் சொல்ல முடியாது. திரும்ப இன்னொன்று நாங்க பார்ப்போம், கஷ்பும் இல்ஹாமும் ஆதாரபூர்வமானது என்று சொல்றார்கள். என்ன ஆதாரங்கள் சொல்றாங்க என்று நாங்க பார்ப்போம். முதலாவது நாங்க சொல்ற ஆதாரம் என்றால் சூரத் ஷம்ஸ், ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. உள்ளத்துக்கு நாங்கள், மனித உள்ளத்துக்கு நாங்கள் நன்மை எது தீமை எது என்பதனை உணர்த்தினோம். அல்ஹமஹா இல்ஹாம் என்று சொல்றோம், உணர்த்தினோம். இது அவங்க சொல்ற ஒரு ஆதாரம். ஆனா இந்த ஆதாரம் பொருத்தமான ஆதாரம் அல்ல. இந்த ஆதாரம் எல்லா எல்லா மனிதர்களுக்கும் இயல்பாக உள்ள பண்பை சொல்லும். எல்லா மனிதனுக்கும் இயற்கையாகவே நன்மை தீமையை பற்றி உணர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை தான் சொல்லும். இது விசேஷமா சொல்ல எல்லா மனிதர்களுக்கும் சொன்னதை தவிர ஆன்மீக உயர்வு பெற்ற மனிதர்களுக்கான இல்ஹாமை பத்தி இந்த ஆயத்தை சொல்ற. ஆயத்துல முன்னுக்கு இருக்கிற பின்னுக்கு இருக்கிற பாதியில பார்த்தா அதான் முன்னுக்கு இருக்கிற கது அப்னஹ மன்சக்காஹா ஒக்கது காப மன்சக்கா, உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவன் வெற்றி பெற்றான், உள்ளத்தை பாவங்களால மறைத்து விட்டவன் தோல்வி அடைந்தார் என்று அந்த ஆயத்தை சொல்ற. பொதுவாக எல்லா மனிதர்களை பற்றியும் சொல்றதை தவிர விசேட சூபிகளுக்கு வார இல்ஹாம் என்று இந்த ஆயத்தை சொல்ற. எனவே இதை ஆதாரமாக கொள்ள முடியாதுன்னு நான் சொல்றேன். ரெண்டாவது அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு ஆதாரம் என்னன்னா, இத்தகு பிராசத்தல் ஃபைன்னஹு யன்துரு பினூரில்லா ஒரு ஹதீஸ் இருக்கு.
ஒரு முஃமினுடைய கூர்த்த பார்வையை நீ பயந்து கொள், ஏனென்றால் அவன் அல்லாஹ்வுடைய ஒளியினால் பார்க்கிறான். ஃபைன்னஹு யன்துரு பினூரில்லாஹ், இந்த அவன் அல்லாஹ்வுடைய ஒளியினால் பார்க்கிறான். இது திர்மிதியில தபரானில ஒரு ஹதீஸ். இதை ஆதாரமாக வைத்து அவங்க சொல்லுவாங்க, ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய ஒளியை கொடுக்கிறார், அதன் ஊடாக அவன் பார்க்கிறான். இந்த ஹதீஸ் எனவே இல்ஹாம் ஆதாரமாக கொள்ளக்கூடிய ஒன்றுதான். அதில் உள்ள பிரச்சனை என்றால் இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமா இல்லையா ஒரு சர்ச்சை, ஒரு தைஃபான ஹதீஸா அல்லது சஹீஹான ஹதீஸா சர்ச்சை உள்ள ஒரு ஹதீஸ். சர்ச்சை உள்ள ஒரு ஹதீஸை வைத்து ஒரு நாளும் ஒரு முடிவுக்கு வர முடியாது. சர்ச்சைக்குரிய ஒரு ஹதீஸை வச்சு முடிவுக்கு வர முடியாது. ஒன்று. ரெண்டாவது, இந்த ஹதீஸ் ஒரு நாளும் சொல்லல இல்ஹாம் ஒரு ஆதாரம் சொல்லு. இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது என்றால், ஒரு மூமினுக்கு ஆன்மீக ரீதியாக உயர்வு பெறுகிற நேரத்தில உள்ளத்துல ஒரு தாக்கம் ஒன்று வரும், ஒரு ஒளி ஒன்று கிடைக்கும் சொல்லும். ஆதாரமாக கொள்ள முடியுமா முடியாத அதை இந்த ஹதீஸ் சொல்ல வெறுமனே சொல்லுது வைத்த உயர்ந்த ஒரு மிகவும் இல்லா இது மட்டும்தான். எனவே இதையும் நாங்கள் ஆதாரமாக கொள்வது பொருத்தமானது. அடுத்தது, நாங்கள் ஏற்கனவே சொன்ன ஹதீஸை ஆதாரமாக கொண்டார். லக்கத் கான ஃபீமன் கபலக்கும் முஹத்தஸு, உங்களுக்கு முன்பிருந்தவர்களில் அல்லாஹ்வினால் பேசப்படுபவர்கள் இருந்தார்கள். ஃபைன் யகுன் ஃபீ உம்மத்தி மின்ஹும் அஹதுன் ஃபஉமர், என்னுடைய சமூகத்தில் அப்படி யாரும் இருந்தால், இல்ஹாம் கிடைக்கப்படுபவர்கள் யாரும் இருந்தால் அது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. எனவே இந்த ஹதீஸ் தெளிவாக காட்டுது இல்ஹாம் கிடைக்கும். எனவே இல்ஹாம் ஒரு சட்ட மூலாதாரமாக கொள்ள முடியும் என்று வாதித்தார்கள். ஆனா இந்த வாதம் இந்த ஹதீஸும் அதற்கு ஆதாரமாக கொள்ள ஏன் நாங்க அப்படி சொல்றோம் என்றால், இமாம் இப்னு தைமியா இந்த ஹதீஸை விளக்கும் போது சொல்ற ஒரு அழகான விளக்கத்தை, முன்னான சமூகங்கள்ல இல்ஹாம் பெறுவதன் பெறுபவர்கள் இருப்பதன ரசூலுல்லாஹ் உறுதிப்படுத்தும். இரண்டாவது பாருங்க, ஃபஇன் யகுன் ஃபீ உம்மதி, என்னுடைய சமூகத்தில் யாரும் இருந்தால் அவரும் உறுதிப்படுத்தல, கடுமையா சொல்ல, எந்த சமூகத்தில் யாரும் இருந்தால் அதுவும் வராது. முன்னால் இந்த சமூகத்தில் இல்ஹாம் கிடைக்கப்பட்டவர்கள் இருந்தார்கள் அதே ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, ஏந்த சமூகத்துல அப்படி யாரும் இருந்தா அதுவும் வராது. எனவே எங்கள் சமூகத்துல அப்படி யாருக்கள் இருக்கிறது ரசூலுல்லாஹ் தெரிஞ்சா உறுதிப்படுத்த ஒரே ஒரு ஆளை மட்டும், உமர் இப்னு கத்தாப் ஒரு ஆள், மற்ற யாரும் சொல்ல பலனுக்கு எதை காட்டுது? அப்ப இப்படி தைமியா அதை விளக்கப்படுத்துவார் அப்படின்னா, எங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை, குந்தும் கைரவும் முஸ்லிம் சமூகம் எல்லா சமூகங்களையும் விட உயர்ந்த சமூகம். அப்ப எனவே முஸ்லிம் சமூகத்துலதான் இந்த இல்ஹாம் கிடைக்கிறார்கள் நிறைய இருக்கும்.
இந்த எல்லாத்தையும் ஒரு உயர்ந்த சமூகம் தானே, எல்லா சமூகமும் உயர்ந்த சமூகம். திரும்ப எல்லா எனவே எல்லா சமூகத்தையும் விட ஈமான்லையும் பலமான சமூகமா இருக்கும். ஆன்மீக ரீதியான பக்குவம் உள்ளவர்கள் நிறைய இருக்கும். இல்ஹாம் கிடைக்கிறவங்க ஒரு பேர். அந்த ரசூலுல்லாஹ் எப்படி ஹதீஸ்ல சொன்னாங்கன்னா, உங்களுக்கு முன்பு இருந்தவர்களில் அல்லாஹ்வினால் பேசப்படுபவர்கள் இருந்தார்கள் சொல்லிட்டு, என்னுடைய சமூகத்தில் யாரும் இருந்தால் அது உமராக இருக்கும். அப்போ உறுதிப்படுத்தல் போதும். இப்னு சொல்றது என்றால், முந்தி இருந்த சமூகங்களுக்கு இல்ஹாம் தேவைப்படும். என்று அவங்களுக்கு அறிவு தரம் அவ்வளவு தூரம் ஆய்வு செஞ்சு படிச்சு விளங்கி ஓரளவுக்கு அவங்க. எனவே அவங்களுக்கு அல்ல படிப்படியாக வந்த நபிமார்களுக்கு பின்னால வந்த அறிஞர்களுக்கு அந்த அந்த அறிவையும் கொடுப்போம். நேரடியாகவும் அல்ல அவங்களோட பேசி நேரடியாக பேசி இல்ஹாமும் அவங்களுக்கு கொடுப்போம். அப்போ அவங்க நேர் வழி. முஸ்லீம் சமூகம் அப்படி அவங்களுக்கு ஆராய தெரியும். ஒரு முதிர்ச்சி அடைந்த சமூகத்தில் காலத்தில் கூட வந்த சமூகம். திரும்ப அவர்களை குர்ஆனையும் ஹதீஸையும் பார்க்க தெரியும், ஆய்வு செய்ய தெரியும், புதிய பிரச்சனை பிரச்சனைகளை தீர்வு காண முடியும். எனவே அல்லாஹ் தஆலா இந்த சமூகத்தில் கொடுத்தார். என்ன தேவை இந்த சமூகம் அறிவு தரமே போதுமான. அந்த வகையில தான் இந்த சமூகம் உயரும். எனவே இல்ஹாம் கிடைக்கப்பட்ட சமூகத்தை விட இல்ஹாம் நிறைய பேருக்கு கிடைக்கும் அந்த சமூகத்தை விட அது கிடைக்கப்பெறாத இந்த சமூகத்தை சிறப்பு. அதே கொடுத்த என்ன சொல்றாங்க? பிறகு கொடுத்த என்ன சொன்னாங்க? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரு சொன்னாங்க? உமர் தான் சொன்னாங்க, அபூபக்கர் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்னு தைமியா என்ன சொன்னார் என்றால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமரை விட உயர்ந்தவர். ஆனா அபூபக்கருக்கு இல்ஹாம் ரசூலுல்லாஹ் சொல்ல அப்படி ஒரு இல்ஹாம் இருக்கிறார். ஏன் அது? இந்த அபூபக்கர் நம்மளோட அறிவுத்திறன் சரி கூட குர்ஆன் ஹதீஸை பார்க்கறதுல அவர் எப்பவுமே குர்ஆன் என்ன சொல்லும் ஹதீஸ் என்ன சொல்லும் இதிலேயே போன மனிதன். எனவே அவருக்கு இந்த அறிவு தேவை. எனவே அவர் தான் உயர்ந்தவர் தான். அடுத்த விஷயம் என்னென்றால், இந்த ஹதீஸ் ஒரு நாளும் எங்களுக்கு காட்டல சரியாவுக்கு மாற்றமாக இருந்தாலும் சரி உலக உதிப்புகளுக்கு ஏற்ப செயற்பட முடியும் என்று காட்டல. உடனே இந்த இல்ஹாம் கிடைக்கும் என்று மட்டும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சரியாவுக்கு மாற்றமா இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸுக்கு மாற்றமா இருந்தாலும் குர்ஆனுடைய வசனத்துக்கு மாற்றமா இருந்தாலும் நீங்க அப்படியெல்லாம் செய்ய இயலும் என்று சொல்ல ஒரு நாள். எனவே இல்ஹாம் ஒரு தனியொரு சட்டம் மூலாதாரம் அல்ல. குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரண்பட்டால் அதை நாங்கள் விட்டுருவோம். எனவே அதை நாங்கள் ஒரு சட்ட மூலாதாரமாக கொள்ள முடியாதுன்னு சொல்லி தனி தெளிவாக வரும். திரும்ப இன்னொரு ஆக முக்கியமான விஷயம் என்றால், இவ்வளவெல்லாம் உமரை பத்தி சொல்லி இருந்தோம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உமருக்கு இல்ஹாம் கிடைக்கும்னே சொல்லிட்டாங்க. அவங்க அப்படி செயல்பட ஒரு நாள் ஒரு டிஸ்கஷன்ல வச்சு உமர் சொல்லல, எனக்கு இப்ப இல்ஹாம் வந்து நான் சொல்றது நீங்க கேட்டுக்கொள்ளுங்க சொல்ல.
ஒரு சம்பவம் எந்த அளவுக்கு இல்லைன்னா, ஒரு முறை ஒருவர் உமர் கடித கடிதத்தை ஒரு கடிதம் எழுத போது எழுதினாங்க, ஹாதா மா அரல்லாஹு உமர, இது அல்லாஹ் உமருக்கு காட்டி கொடுத்த விஷயமாகும். சரி, அப்ப உமர் கண்டா.